இது வரைக்கும் பஞ்சாபுக்கு பிரச்சாரத்துக்கு தேர்தல் அறிவிக்கப்பட்டும் சரி, அதுக்கு முன்னாடியும் சரி, பிரச்சாரத்துக்கும் சரி, இனிமே போவாரான்னு தெரியல. தமிழ்நாடு கூட 7-8 முறை வந்தால் தமிழ்நாடு வந்து ஒரு பாதுகாப்பான மாநிலம். நான் பஞ்சாப் அப்படி சொல்ல முடியாது. எந்த நேரத்தில் என்ன நடக்கும்னு சொல்ல முடியாது. வெளிநாடுகளில் இருக்க பஞ்சாபிகள் பூராமே இவருக்கு எதிரியாக இருக்கான், அது பரவாயில்ல. உள்நாட்டில் இருக்க பஞ்சாபிகளும் ஓட்டு போட மாட்டான். சீக்கியர்கள் எக்காலத்திலும் பாஜகவுக்கு வாக்களிக்க மாட்டான். ஒரு 2 ஏரியாவில் 2 தொகுதியில் மட்டும் அவர்கள் அந்த பார்டரில் இருக்கான். அந்த இடத்துல மட்டும் வந்து பார்த்திங்கன்னா இந்துக்கள் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கான். ஸோ அதனால் அவர்களுக்கு கடந்த முறை 2 இடம் கிடச்சி, இந்த டைம் அதுவும் கிடைக்காது. மூத்த தலைவர்கள் செல்வாக்கு உள்ளவர்களை ஒழித்து விட்டு மோடியோட பிம்பத்தின் கீழ் தான் எல்லாம் இருக்கணும். நாடு முழுவதும் மோடி தான் தலைவர், மோடி தான் ஒரே முகம் பாஜகவுக்குன்னு இவங்க கொண்டு வரணும்னு பார்த்தாங்க இல்லை. அதோட விளைவு தான் அவர்கள் வீழ்ச்சியை நோக்கி கட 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 கடன்னு போய் இப்போ கடைசியில் குழியில் போய் விழுக போகிறாங்க. ஏன் லட்டு தின்னது நீ தான், நீ மாட்ட போகிறது நீ தான், அவர்கிட்ட கேட்டுவாங்க. ஜெயிலுக்கு போவோம். ஆமாம், அவர் செஞ்சிருந்தாருன்னா அது பாரதிய ஜனதா கட்சி எதையும் தடுக்காது. நேர்மை நியாயத்தை தான் அது விரும்பும். நீங்கள் பிடிச்சி போகிறேன்னா போங்கன்னு இவங்களே போய் வண்டி ஏற்றி விட்டுருவாங்க. ஜி சின்ன ஜியும் பிடிச்சி போகிறேன்னா தாராளமாக பிடிச்சாங்கன்னா அவர் செய்து தவறு செய்திருந்தால் அவர் சிறை தண்டனை அனுபவிக்க வேண்டி தான் ஆகும்.
வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஏன்னா கடந்த முறை ஒரு பஞ்சாப் போய் பாலத்தில் நின்று அப்படியே ரிட்டர்ன் வந்தது, அதனுடைய நீட்சியாக அங்கே இப்போ போகலையா?
அதுக்காக தான் இப்போ அங்கே போவே இல்லை. இது வரைக்கும் பஞ்சாபுக்கு பிரச்சாரத்துக்கு தேர்தல் அறிவிக்கப்பட்டும் சரி, அதுக்கு முன்னாடியும் சரி, பிரச்சாரத்துக்கும் சரி, இனிமே போவாரான்னு தெரியல, போக முடியுமான்னு தெரியல. ஏன்னா பஞ்சாயத்துல வந்து பல ஆபத்துகள் சூழ்ந்திருக்கு. ஸோ சூழ்நிலையை பார்த்து தான் அங்கே பிரச்சனை. ஏன்னா ஜெயிக்க மாட்டோம். இப்போ தமிழ்நாடு மாதிரி, தமிழ்நாடு கூட 7-8 முறை வந்தால் தமிழ்நாடு வந்து ஒரு பாதுகாப்பான மாநிலம். நான் பஞ்சாப் அப்படி சொல்ல முடியாது. எந்த நேரத்தில் என்ன நடக்கும்னு சொல்ல முடியாது. வெளிநாடுகளில் இருக்க பஞ்சாபிகள் பூராமே இவருக்கு எதிரியாக இருக்கான், அது பரவாயில்ல. உள்நாட்டில் இருக்க பஞ்சாபிகளும் ஓட்டு போட மாட்டான் அப்படின்ற ஒரு சூழ்நிலையில் இருக்கும்போது பஞ்சாபுக்கு பிரச்சாரத்துக்கு போவாரா அப்படின்றதே தெரியல. அதை நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
ஏன்னா இப்போ உள்நாட்டுக்குள்ளே இஸ்லாமியர்களுக்கு எதிராக மட்டும் நிறுத்திட்டு சீக்கியர்களையும் ஓட்டு போடுங்கன்னு கேட்கறதுக்கான டாக்டிஸ் ஆகுது. ஏன்னா இஸ்லாமியர்களை பேசினதே அது பெரிய லெவலுக்கு பேக் ஃபயர் ஆயிருக்குங்கிற மாதிரியான விஷயங்கள் இருக்குது. அதனால் சீக்கியர்கள் ஓட்டை வாங்க பார்க்குறாரா?
சீக்கியர்களை ஓட்டை வந்து அவர் எக்காரணத்தை கொண்டு வாங்க மாட்டார், வாங்க முடியாது. ஒரு காலத்தில் எப்படி காங்கிரஸுக்கு வந்து சீக்கியர்கள் மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பு இருந்ததோ, இந்திரா காந்தி இறந்தபோது நடந்த கலவரம் தொடர்பாக அதற்கு பின்னாடி மிகப்பெரிய ஒரு பின்னடைவு ஏற்பட்டது காங்கிரஸுக்கு. நீண்ட காலமாக அகாலி தளம் மட்டுமே அங்கே ஆட்சியில் இருந்து, அவர்களுக்காக உருவாக்கப்பட்ட அகாலி தளம் ஆட்சியில் இருந்தது. அவர்களை தாண்டி இவர்களுக்கு ஓட்டு போடவே இல்லை. அதற்கப்புறம் ராஜீவ்காந்தி வந்து மன்னிப்பு கேட்டதுக்கு பிறகு, சோனியா காந்தி மன்னிப்பு கேட்ட பிறகு, நீண்ட இடைவேளைக்கு பிறகு தான் மீண்டும் காங்கிரஸை அங்கே போய் விட்டாங்க. அதுக்கப்புறம் காங்கிரஸை தாண்டி அவர்கள் யாருக்குமே வாக்கு போடல.
காங்கிரஸும் மன்மோகன் சிங்கை பிரதமராக்கி ஒரு சீக்கியர் அப்படின்ட்டு.
கொண்டு வந்த ஆகிய வச்சதுனால ஆமாம் அப்படின்றதுனால போட்டாங்க.
அதற்கப்புறம் காங்கிரஸ்லேயே உள்கட்சி பூசல், உள்கட்சி சண்டை பயங்கரமாக ஆனதுனால என்ன பண்ணாங்க அப்படின்னா திருப்பி ஆம் ஆத்மி பக்கமாக சாஞ்சிட்டாங்க. ஆனால் பிஜேபியை அவர்கள் ஏற்றுக்கொள்ளவே மாட்டார்கள். அவர்களுக்கு முதல் எதிரியே பிஜேபி தான். ஏன்னா இந்து மதத்தில் அவர்கள் கிடையாது. இந்து மதத்தில் சேர்ந்தவர்கள் தான் சீக்கியர்கள்னு சொல்லி கொண்டு வந்ததில் பெரிய ஒரு தர்க்கம் போயிட்டுருக்கு. ஸோ இப்படி இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீக்கியர்கள் எக்காலத்திலும் பாஜகவுக்கு வாக்களிக்க மாட்டாங்க. ஒரு 2 ஏரியாவில் 2 தொகுதியில் மட்டும் அவர்கள் அந்த பார்டரில் இருக்கான். அந்த இடத்துல மட்டும் வந்து பார்த்திங்கன்னா இந்துக்கள் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கான். ஸோ அதனால் அவர்களுக்கு கடந்த முறை 2 இடம் கிடச்சி. இந்த டைம் அதுவும் கிடைக்காது. ஏனென்றால் விவசாயிகள் போராட்டத்திற்கு பிறகு ஹரியானா, பஞ்சாப் மட்டும் இல்லாமல் ஹரியானாவும் பிடிங்கிட்டு போயிடும்.
இல்லை, போன முறை அகாலிதளத்தோட கூட்டணியில் இருந்தாங்க. ஏன்னா அந்த அமைச்சரே ராஜினாமா பண்ணாங்க, பெண் அமைச்சர், விவசாயத்துறை அமைச்சராக இருந்தவங்கிறதுனால இப்போ அகாலிதளமும் பிரிஞ்சு வந்துருச்சு.
ஆமாம்
அகாலிதளம் சொல்லுது முஸ்லீம்ஸை திட்டுறான்னு பார்க்காத, அடுத்து நம்மக்கிட்ட தான் வருவான் அப்படின்னு அகாலிதளம் கடுமையாக கண்டிச்சிருக்கு.
சொல்லுது, கண்டிச்சிருக்கு. அதனால் இந்த முறை அந்த 2 சீட்டும் வரமாட்டாங்க. அந்த 2 இடம் அகாலி தளத்தோட கூட்டணி போட்டு வந்தாங்க. இந்த முறை அந்த 2 இடத்தையும் பிடிக்க முடியாது. 20 இடத்துல 20ம் காங்கிரஸ், ஆம் ஆத்மி இருவரும் சேர்ந்து கைப்பற்றிடுவாங்க.
கூட ஹரியானாவும் சேர்ந்ததுன்னா அதில் ஒரு
ஹரியானாவில் ஒரு 10 இருக்குது. மொத்தம் 30 இடங்களில் கடந்த முறை ஹரியானாவில் 10 இடங்களில் பிஜேபி தான் ஜெயிச்சிருக்கு.
10 ஜெயிச்சு.
இந்த முறை அங்கே ஒரு 6 இடங்கள் பிடிங்கிட்டு போயிடும். மொத்தம் அந்த 30 இடங்களில் பார்த்தீங்கன்னா 25லேருந்து 26 இடங்கள் வரைக்கும் ஆம் ஆத்மியும் காங்கிரஸும் ஜெயிச்சிடும். ஸோ அந்த வட இந்தியானா அதுதான் வட இந்தியா. பஞ்சாப்பு, யூபி, டெல்லி, காஷ்மீர், இதுதான் வட இந்தியான்றது. அந்த வடக்கு பெல்ட்டில் வட இந்தியா முழுவதுமாக அவர்கள் கையை விட்டு போயிடும் அப்படின்னா இந்த டைம் பார்க்கணும்.
ஏன்னா பஞ்சாப்லேயே பிஜேபி கவர்மெண்ட் நிற்குமாங்கிறது தெரியாமல் இருக்குது. இங்கிருந்து அங்கே போடுறாங்க, ஓடியாராங்க.
இல்லை, பஞ்சாபில் பிஜேபி கவர்மெண்ட் இல்லையே, ஹரியானாவில் தான் பிஜேபி கவர்மெண்ட் இல்லையே, இப்போ கலைச்சி விட்டாங்க,
இல்லை பஞ்சாப் இல்லை ஹரியானா, சாரி ஹரியானாவில் நினைக்கிறதுக்கான ஸ்பேஸ் இருக்குது. மெஜாரிட்டி இல்லாமல் நிற்கிது, கவர்னர் கூப்பிடல கட்டார.
நிற்கிது, ரூல் போயிட்டுருக்கு. ஏன்னா 7 பேரும் வந்து திருப்பி போகிறேன்றாங்க. திருப்பி துரத்தி விடப்பட்ட கட்டாரை திருப்பி கொண்டு வர நிலைமையில பிஜேபி தள்ளிடுச்சு. இப்படி பிஜேபி வீக் ஆகிட்டே இருக்குது, ஒவ்வொரு மாநிலத்திலையும் வீக் ஆகிட்டே இருக்குது. யாரையெல்லாம் துரத்தி விட்டு நான் தான் மோடி தான், மோடி வழி வந்தவர்கள் தான் நிற்க முடியும்னு சொல்லிட்டு இருந்தாங்களோ, இன்றைக்கி போனவங்களெல்லாம் திருப்பி கூப்பிட்டுக்கிட்டு இருக்கான்ற மாதிரியான ஒரு நிலைமை வந்து திருப்பி கட்டாரை வந்து திருப்பி வச்சாதான் அவரை தள்ளி விட்டு வேற ஆளை சிஎம் ஆக்குனாங்க. திருப்பி கட்டாரை கூட்டு வந்தால் நம்ம நின்றுவோமா அப்படின்ற மாதிரி கட்டார்ட்ட இறங்கி போகக்கூடிய ஒரு நிலைமையும் இன்றைக்கி இருக்குது. ஸோ பிஜேபி ஒட்டுமொத்தமாக முடிந்து கொண்டிருக்கிறது. அது வந்து எப்படின்னா ஒரு சூரியன் அஸ்தமிக்கக்கூடிய ஒரு நிலை மாதிரி தான் இப்போ பிஜேபியோட நிலை இருக்குது.
ஏன்னா அவசரப்பட்டு அவர் எம்பி நிற்கிறான்னு கட்டார் ராஜினாமாவும் பண்ணிட்டார். 2 பேர் இப்படி ராஜினாமா பண்ணிட்டாங்க. தேவிலால் பையன் ஒன்று, கட்டார் ஒன்றுன்னு ராஜினாமா பண்ணதுனால இப்போ மெஜாரிட்டியும் இல்லாமல் போயிடுச்சு. 7 பேர் தவி ஓடினதுனால. அவர் இருந்திருந்தா கூட ஏதாச்சும் இறுக்கி பிடிச்சிருப்பாரோங்கிற.
அதான் இல்லை, இருந்தால் இருத்தி பிடிக்க முடியாது. என்ன 5 சீட்டு வேணுமே. அந்த இருந்தாலும் என்னென்னா, இவங்க மூத்த தலைவர்கள் செல்வாக்கு உள்ளவர்களை ஒழித்து விட்டு மோடியோட பிம்பத்தின் கீழ் தான் எல்லாம் இருக்கணும். நாடு முழுவதும் மோடி தான் தலைவர், மோடி தான் ஒரே முகம் பாஜகவுக்குன்னு இவங்க கொண்டு வரணும்னு பார்த்தாங்க. இல்லை, அதோட விளைவு தான் அவர்கள் வீழ்ச்சியை நோக்கி கட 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 கடன்னு போய் இப்போ கடைசியில் குழியில் போய் விழுக போகிறாங்க. வர 4ஆம் தேதி குழியில் படுபாதாளத்தில் கிடப்பாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம்.
ஜி வந்து இப்போ அவங்களுக்கு அவருக்கு வந்து சோதனை என்னன்னு தெரில, இருக்கிற அமைச்சர் பிற ஜியை மாட்டி விடுற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப குறிப்பாக பியூஷ் கோயல்கிட்ட இந்த அம்பானி அதானியை பற்றி ஜி பேசினாரே அப்படின்னு கேட்கும்போது அது அவருடைய கருத்து, நீங்கள் அவர்கிட்ட தான் விளக்கம் கேட்கணும்னு பியூஷ் கோயல் ஒரு பேட்டியில்
பியூஷ் கோயல்ன்ற ஒரு நபர் வந்து பொய்க்குழி கோயல், பொய்யை வந்து பொய் புரட்டு பித்தலாட்டத்தில் இங்கே வந்து தமிழ்நாட்டில் எய்ம்ஸ் முடிஞ்சிச்சுன்னு சொல்லிட்டு போனால்தான் பியூஷ் கோயல்.
தமிழ்நாட்டுக்கு
பியூஷ் கோயல் ஒரு பொய்யன். பியூஷ் கோயல்கிட்ட போய் கேட்கும்போது என்னென்னா, மோடி அது மோடி தான் நான் மாட்டி ஆகணும், அதாவது நான் தான் நம்பர் 1, மித்தவங்களாம் 0, இந்த ஒன்றை தூக்கிட்டோம்னா எல்லாம் ஜீரோன்றது ஜெயலலிதா கான்செப்ட். அந்த கான்செப்டில் போயிட்டு இவ பொறுப்பாளி நீ ஆகடான்னா எப்படி ஆவாங்க? நீ எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் ரயிலை திறந்து வைக்கிறதுக்கு நீ தான் வருவ, ராக்கெட் விடுறதுக்கு நீ தான் போவ,
கொரோனா ஊசி போட்டாலும் உங்கள்
போட்டாலும் நீ தான், உனக்கு தான் மொதல் ஊசி போடணும் மெடிக்கல் டிபார்ட்மெண்ட்டில் ஃபோட்டோ வரும்.
சர்டிஃபிகேட்டில் ஃபோட்டோ,
அப்புறம் வந்து இதில் வந்து இதுக்கு வந்து கவர்னர் போடணும் ஆர்பிஐயில் அப்படின்னாலும் உன் ஊருக்காரனை கொண்டு வந்து போடுவேன், எல்லாத்துக்கும் நீ தான் போவ, அப்போ நீ தான் பொறுப்பாளி அப்படின்ற மாதிரி தான் அவங்க சொல்லிட்டாங்க.
கோயிலை திறக்கிறது.
அவங்க ஏன் லட்டு தின்னது நீ தான், நீ மாட்ட போகிறது நீ தான், அவர்கிட்ட கேட்டுவாங்க. சரி போவோம். ஆமாம், அவர் செஞ்சிருந்தாருன்னா அது பாரதிய ஜனதா கட்சி எதையும் தடுக்காது, நேர்மை நியாயத்தை தான் அது விரும்பும். நீங்கள் பிடிச்சிட்டு போகிறேன்னா போங்கன்னு இவங்களே போய் வண்டி ஏற்றி விட்டுருவாங்க. ஜி சின்ன ஜியும் பிடிச்சிட்டு போகிறேன்னா தாராளமாக பிடிச்சேன்னா அவர் செய்து தவறு செய்திருந்தால் அவர் சிறை தண்டனை அனுபவிக்க வேண்டிதான் ஆகும். அது அவர்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு வேறு, அவர்கள் தனி மனிதர்கள்ன்றாங்க. இப்போ பாருங்கள், எலெக்ஷன் முடிஞ்சு தமிழ்நாட்டிலே டிபேட் வைக்கும்போது இந்த நாராயண ராமசாமி குப்புசாமிலாம் வருவாங்க, வந்து உட்காந்து என்ன பண்ணுறாங்கன்னு பாருங்க. அது மோடிஜி தவறு செய்திருந்தால் அது அவர் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கல, நாங்கள் தடுக்கலையே.
ஏற்கனவே கிருபாநிதி மாட்டினார்ல, டாக்டர் கிருபாநிதி.
ஆமாம், அவர் தனி மனிதர், கட்சி வந்து ஒரு ஆலமரம். அங்கே வந்து அதில் வந்து ஊழல் நடந்துச்சா தனிப்பட்ட முறையில் மோடிஜியும் இவரும் நம்ம அமித்ஷாஜியும் செய்திருந்தால் அவர்கள் சிறைய தண்டனை, இப்போ நீதிமன்றம் அவர்களை சிறையில் தண்டனால் அவர் போக வேண்டிதான், நாங்கள் தடுக்கலையே அப்படின்னு சொல்கிறேன்.
தனிநபர் செஞ்சதுக்காக நீங்கள் எப்படி கட்சியை குற்றம் சொல்ல முடியும்னு
கட்சியை குற்றம் சாட்ட முடியும், ஆர்எஸ்எஸ் குற்றம் சாட்ட முடியும்னு சொல்லி பேசுவாங்க. இதே வாய் தான் பேசுவேன்.
அப்படிங்கிற மாதிரி இருக்கு. நிர்மலா சீதாராமன் ஒரு படி மேலே போயிட்டாங்க. ஜி அப்படி பேசுறாருன்னா அவருக்கு சந்தேகம் வர மாதிரி ஏன் காங்கிரஸ் நடந்துக்குச்சு அப்படின்னு, அது காங்கிரஸோட தவறு தானே. அம்பானி அதானியை பற்றி ராகுல் பேசாமல் இருந்ததுனால தான் ஜிக்கு சந்தேகம் வந்துச்சு. சந்தேகத்துக்கு காரணமே காங்கிரஸ் தான். அந்த அம்மா ஒரு
அது பெரிய அறிவாளிங்க. அதெல்லாம் வந்து ஜெயிலில் போனாலும் அவங்க வச்சு சோறு போட முடியாது. அந்த மாதிரி அதை வச்சு வெளியே துரத்தி விட்ருவாங்க. அந்த மாதிரியான ஒரு அறிவாளி. அதெல்லாம் எப்படி பிறந்து படித்து வளர்ந்து ரொம்ப காலத்தின் கொடுமை தான். அதெல்லாம் வந்து இந்த நாட்டோடைய வந்து ஒரு நிதி அமைச்சராக இருந்துச்சுன்னா ஐயோ.
உங்களுக்கு சீனியராக இருந்திருக்காங்க சார் ஸ்கூல்.
ஆமாம், அது நம்ம ஸ்கூலில் படிச்சிருக்காங்க. அது நமக்கு 10 வருஷத்துக்கு சீனியர்னா கூட நம்ம ஸ்கூல் ஒரே ஸ்கூலில் படித்த ஸ்கூலில் தான் முன்னாடி படிச்சு நம்ம முன்னோர் தான். இருந்தாலும் அந்த ஸ்கூலில் 2 வருஷம் தான் படிச்சிருக்காப்புல. படிச்சுட்டு அதுக்கப்புறம் திருச்சி அங்கே எங்கள் அவங்க அப்பா லண்டன் வந்து அதுக்கப்புறம் போய் திரைச்சீலை கடையில் வேலை பார்த்தாலும் அப்புறம் காலேஜ் முடித்து பிஜிலாம் முடிச்சுட்டு பிஹெச்டி பண்ணுறதுக்காக லண்டன் போனால் அங்கே சீட்டு கிடைக்கல.
அப்புறம் அந்த லண்டன் போயிட்டு இருந்தது.
அப்புறம் வந்து அப்புறம் அந்த இதில் தான் துணி கடையில் வேலைக்கு சேர்ந்துருக்கு. அந்த திரைச்சீலை அந்த இதெல்லாம் ஸ்க்ரீன் விற்கிறாங்கல்ல, ஸ்க்ரீன் கடையில் போய் அங்கே நல்லா விற்று வியாபாரம் பண்ணி நல்லா இருந்திருக்காப்புல.
ஸ்க்ரீனு சார், ஸ்க்ரீன் விற்கிற கடை.
ஏதோ பிடிச்ச கிரகம் அங்கேயே இருந்திருந்தால் அந்த நாட்டுக்கு ஒரு இதாக இருந்திருக்கும், அந்த கடைக்காரனுக்கு லாபமாக இருந்திருக்கும். ஏன்னா எதையா விற்று தர விற்காத பொருள்லாம் விற்றுருக்கு, இங்கே வந்து விற்கக்கூடாத பொருள்லாம் விற்றுருக்கு. அதுதான் அதோட விதி. அது வந்து இப்படி சுற்றி அப்படி சுற்றி அங்கே திருச்சி மதுரையில் பிறந்து திருச்சியில் படித்து லண்டன் போய் டெல்லி வந்து ஹைதராபாத்தில் கல்யாணம் பண்ணி கடைசியில் எந்த சிறைக்கு போக போகுதுன்னு தெரில, எந்த ஊர் சிறைக்கு போக போகுது கடைசி காலத்துலன்றது தான் இப்போ கேள்வி.
ஏன்னா அவங்க கட்சிக்கு எதிராக வேகமாக பரப்புரை பண்ணுறது அவங்க வீட்டுக்காரர் பரகல பிரபாகர் தான்.
ஆமாம், அவரே பிடிச்சி கொடுத்துருவாரு ஃபோனை போட்டு, இந்த இங்கே தான் இருக்கு வாங்கன்னு.
இந்த இந்தியன் படத்தில் ஒரு வசனம் தெரியும் வரும்ல, பொண்டாட்டி சொல்லாததை ஃபோன் சொல்லிருச்சு அப்படின்னு.
பரவாயில்ல. ஆமாம், அந்த மாதிரி சொல்லிட்டு வாங்க கிளம்பி வாங்கன்னு டக்குன்னு போலீஸ் வந்தோடனே இந்தா உள்ளே தான் ரூமில் படுத்திருக்கா, கூப்பிட்டு போங்க, கூட்டு போய் இப்போ அடிங்க, இதெல்லாம் வெளியே விட்டுறாதீங்க, பிடிச்சி போடுங்க அப்படின்னு ஒரு டைலாக் வரும்.
அந்த மாதிரி
அந்த மாதிரி பிடிச்சி உள்ளே போட்டுருவாங்க. எப்படியும் எலெக்ஷனுக்கு அப்புறம் நடக்கும்.
ஜி வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு மன்மோகன் சிங் கெட்டப்புக்கு மாறி வைரல் ஆகிட்டார். பார்த்தா தலையில் ஒரு டர்பன், குருத்வாரால போய் வழிபாடு, அதை வளைச்சு வளைச்சு பல ஆங்கிள் எடுத்திருக்காங்க. ஒரு சப்பாத்தி மாஸ்டராகவே மாறினதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை சப்பாத்தியே இல்லை. இப்போ அவங்களோட சிசியர்கள்லாம் புரோட்டா போடும்போது, அண்ணாமலைலாம் தோசை சுட்டு புரோட்டா போடும்போது அவங்க ஊர் ஐட்டம் அவருக்கு தெரியாமல் இருக்குமா? ஏன்னா அவர் அந்த பேச்சுலராக இருக்கும்போது அந்த டீ விற்றுட்டு இருந்தார்ல, அந்த காலகட்டத்தில் எங்கே ஹோட்டலாக இருந்திருக்கும். இவராக மாவு வாங்கி ஒரு வெங்காயத்தை வச்சு தின்றுருப்பார். அப்போ இவர் தானே சப்பாத்தி சுட்டுருப்பார். ஏன்னா பொண்டாட்டியும் கிடையாது. அப்படி இருக்கும்போது ஒரு பேச்சுலர் எப்படி இருந்திருப்பார்? அவர் தான் எல்லாம் செஞ்சுருப்பார். சப்ஜி ஒன்று அவராக செஞ்சு உப்பை போட்டு தின்றுருப்பார். அதை ரொம்ப நாள் கழித்து ட்ரையல் பார்த்துருக்காரு அங்கே. ஏன்னா கரெக்டாக தேய்க்கிறார் பாருங்கள். அப்படியே நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் தான் கரெக்டாக ரவுண்டாக தேய்க்க முடியும். தேய்ச்சி தேய்ச்சி போட்டிருக்காரு.
ஸோ அந்த மாதிரி ஏற்கனவே எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது.
அதாவது இவ்வளோ நாள் நடுவில் கேப் டச் விட்டு போயிருந்தாலும் கூட அந்த எக்ஸ்பீரியன்ஸான ஆளுங்கிறது அந்த வட்டத்திலே தெரியுது.
காரு பைக்கெல்லாம் பழகிட்டிங்கன்னா 20 வருஷம் ஓட்டலைன்னா கூட ஏறி உட்காந்தோன்னே கரெக்டாக போயிடும். நீங்கள் சைக்கிள் ஒன்ஸ் பழகிட்டிங்கன்னா போதும். அது 25 வருஷம் நீங்கள் ஓட்டலைன்னா கூட ஏறி உட்காந்தோன்னே அது பாட்டு சைக்கிள் நம்ம கட்டுப்பாட்டுக்கு வந்துடும். அந்த மாதிரி தான் இப்போ சப்பாத்தி 25 வருஷம் 30 வருஷத்துக்கு முன்னாடி சுட்டு சாப்பிட்ருப்பாரு. அது அதுக்காக மறந்துடுமா? அது மாவை போட்டு அழகாக மாவை போட்டு தேய்க்கிறது மட்டும் இல்லாமல் அந்த மாவில் ஒட்டி ஒட்டி எடுத்து ஒட்டிருன்னு சொல்லி தேய்ச்சா பாருங்க, அதுதான் எக்ஸ்பீரியன்ஸ்.
அந்த டாக்டிஸ்
அந்த இதுதான் அவரை பிரதமர் ஆக்கியிருக்கு. இன்றைக்கி வந்து உட்காந்துருக்காருன்னா அது கூட தெரியும். பெண்கள் கூட அப்படி பண்ண மாட்டாங்க. பேசிக்கிட்டே அந்த மாவை தொடுறது மட்டும் இப்போ ஒட்டிடும், போட்டு சுரண்டிகிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் கில்லாடி நம்ம ஜி.
இல்லை சார், ஜி இப்போ சப்பாத்தி சுட போனார் சரி, அங்கே உள்ள வேற யாருமே வேலை செய்யலையா? இவர் மட்டும்தான் இருக்காரு கேமராமேனு.
இல்லை அது இருக்குது. அதுக்காக தான் இந்த மெயின் குருத்வாராவுக்கு போனால் குச்சியை விட்டுருவாங்க. அவங்க பூரா வால் வச்சுருப்பாங்க. இங்கே இதில் பஞ்சாபில் போனாங்க, கோல்டன் டெம்பிளுக்கோ இல்லை பாகிஸ்தானில் இருக்க அந்த டெம்பிளுக்கோ போயிருந்தீங்கன்னா அங்கே பூரா வாளோடு இருப்பாங்க.
பஞ்சாபுக்கு போயிருந்தா
இவ்வளோ இவ்வளோ பெரிய வாள் வச்சுருப்பாங்க, சொருகி வச்சுருப்பாங்க இப்படி. அது ஆபத்து. ஏற்கனவே மரண பயத்தை காட்டியிருக்காங்க ஒரு டைமு. அதனால பீகாரில் உள்ள கோயிலுக்கு போகிறார். பீகாரில் உள்ள குருத்வாராவில் போய் பாவப்பட்ட ஜீவன்களுக்கு ரொட்டி சுட்டு போட்டு அங்கேருந்து எஸ்கேப் அப்படியே போய் அவங்களுக்கு இதை பார்த்தோன்னே பஞ்சாப்கார ஓட்டு போட்டுருவாங்க. பஞ்சாபில் டோட்டலாக பிடிங்கிட்டு போயிடும். ஒரு சீட்டு வந்தாலே பெருசு. அந்த நிலையில் இருக்கும்போது பீகாரில் உள்ள இதுக்கு போய் ரொட்டி சுட்டு போட்டு பஞ்சாபியர்கள் ஓட்டை வாங்கி பண்ணணுன்னா அவங்க ஏற்கனவே கடுப்பு இருக்காங்க. கனடாவில் உள்ள ஆளை அடியாள் வச்சு போட்டு தள்ளிட்டு பஞ்சாப்காரன் ஓட்டை கேட்டால் எப்படி போடுவான்னு அவங்க கொந்தளிச்சு போயிருக்காங்க. ஸோ இந்த நிலையில் இங்கே போய் சுட்டிருக்காரு, ரொட்டி சுட்டு போட்டிருக்காரு. என்ன நடக்குதுன்னு
ஏன்னா அவர் அங்கே கிண்டுனது வந்து பார்த்தீங்கன்னா அது அடுப்பில் நெருப்பும் எரியலை, கொதிக்கவும் இல்லை.
இல்லை. அதுக்கு தான் இல்லை கிண்டியிருக்காரு. அது வந்து ஆக்ஷனுக்கு எடுத்தது தான் முதல்ல ரிலீஸ் பண்ணது. அதுக்கப்புறம் இது பரவலாக வந்துடுச்சு, வெறும் சட்டியை கிண்டுறாருன்னு. உடனே இன்றைக்கி ஏற்றிருக்காரு பாருங்க. இன்றைக்கி அவரோட யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா அதில் சப்ஜிலாம் இருக்க மாதிரி இப்படி எப்படி கிண்டுறாரு. அப்போ ரொம்ப நேரம் இருந்திருக்காரு. அவங்க எடிட் பண்ணி போட்டுருந்துருக்காங்க.
ஆனால் கொதிக்கலையே, கொதிச்சு உள்ள இது வருது
அல்ல அதில் கொதிக்குது. திருப்பி ரெண்டாவது இதில் வந்து கொதிக்கிற மாதிரி ஒன்று எடுத்திருக்காங்க.
எடுத்துருக்காங்க.
அது வந்து அதுக்கப்புறம் ஏற்கனவே இருந்ததை போய் கிண்டியிருக்காரு. இது வந்து ஆக்ஷனுக்காக கிண்டதை எடுத்து முன்னாடி போட்டு விட்டாங்க. ஃபஸ்ட்டு அர்ஜென்ட்டுக்கு போட்டு விட்டாங்க. அதுக்கப்புறம் அவர் நிறைய ரொட்டி தேய்ச்சிருக்காரு. நீங்கள் ரெண்டு தான் சீனில் நான் கூட போட்டிருக்கேன். ஆனால் கிட்டத்தட்ட 8-10 ரொட்டி சுட்டிருக்காரு. அந்த மாதிரியான காட்சிகள்
ஒவ்வொரு ரொட்டிக்கும் ஒவ்வொரு ஸ்டேட்டா
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரொட்டிக்கும் ஒரு இது போட்டிருக்காங்க. எதுனா ஷார்ட்ஸு, மாவை எடுத்து வைக்கிறது, தட்டுறது, தேய்க்கிறது, கரெக்டாக 50 செகண்ட் டக்குன்னு தூக்கி போடுறது.
லூப்பில் போட்டிருக்க போகிறாங்க சார் ஒரே இதை.
அது என்னன்னு தெரில, அது ஒரே ரொட்டியாக என்னன்னு தெரில, அதை திருப்பி திருப்பி போட்டிருக்காங்க.
நம்ம ஆட்கள் நேரலைன்னு போட்டால் 20 நிமிஷம் நேரலை 8 மணி நேரம் ஓட்டுவாங்கல்ல.
போட்டு வாங்கிடுவாங்க,
அப்படி ஜி ஒரு ரொட்டி தேய்ச்சதே இவங்க வளைச்சு வளைச்சு லூப் வாய்ப்பு இருக்கு.
போட்டிருக்கலாம். அது இருக்கலாம். நம்ம ஒரு இதுதான் பார்த்தேன் நான், அதை அடுத்தடுத்து ரொட்டி சுடுற மாதிரி போட்டிருந்தாங்க. பரவாயில்லையே. அது ஷார்ட்ஸில் போட்டிருக்காங்க, இதில் போட்டிருக்காங்க, யூடியூப்பில் போட்டிருக்காங்க, ஃபேஸ்புக்கில் போட்டிருக்காங்க, வளர்ச்சி போட்டிருக்காங்க. அந்த டீம் பக்காவாக வேலை பார்க்குறாங்க. அங்கேயே இருந்து அப்படி ஆன்லைன் எடிட் பண்ணி அப்படி தட்டுறாங்க.
குருத்வாரான்னு கூட பார்க்காம ஒர்க் பண்ணுறாங்க. பெரிய விஷயந்தான்.
பார்ப்போம் சார், ஒரு விரிவான உரையாடல். இந்த தேர்தல் எதை நோக்கி பயணிக்குது, ஜியினுடைய எதிர்காலம், பாஜக ஆர்எஸ்எஸ்னுடைய எதிர்காலம், இந்தியாவினுடைய எதிர்காலம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஜூன் 4 தான் எல்லாத்துக்குமான பதிலும் நமக்கு கிடைக்கும். உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.